யாழ்ப்பாணம் நயினாதீவை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு, சுவிஸ் ஒபருபுருக் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மருதப்பு சிவலிங்கம் அவர்கள் 25/7/2024 வியாழக்கிழமை அன்று சுவிஸ் ஒபர்புரூகில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மருதப்பு தில்லையம்மா தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சதாசிவம் சிவகாமி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலாசினி அவர்களின் ஆருயிர் கணவரும், அனுஷியா, ஜே சித்ரா, சித்ரா, கண்ணதாஸ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மோகனதாஸ், நவநீதராஜ், பவித்ரா, கௌசிகன், மீரா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், திருஞான சம்பந்தர், காலம் சென்ற பரமலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், தனலட்சுமி, காலம் சென்றவர்களான லீலாதேவி, கனகாம்பிகை மற்றும் சந்திரமதி, ரஜினி, வைகுந்தவாசன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், இந்திரகுமார், பஞ்சலிங்கம், மதிவதனி ஆகியோரின் பாசமிகு சகலனும், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் சின்னத்தங்கம், தில்லையம்பலம் தையலம்மா, வள்ளியம்மை சின்னத்தம்பி, பாலசிங்கம் தங்கரட்னம், ராசமணி ஆகியோரின் பாசமிகு பெறாமகனும், காலம் சென்றவர்களான விசுவலிங்கம், செல்லத்துரை, யோகராஜா, முத்துலட்சுமி, சரஸ்வதி மற்றும் கோபாலன், சண்முகநாதன், சிவதிம்பரம், கமலேஸ்வரி, ராஜேஸ்வரி, காலம் சென்ற நாகபாலதேவி மற்றும் நாகூர் செல்வம், காலம் சென்ற சரோஜினி தேவி மற்றும் விஜயகுமார், தவக்குமார், சிவராஜா, நேமிநாதன், கேதீஸ்வரி, வசந்தி, காலம் சென்றவர்களான நகுலேஸ்வரன், பாலமுரளி, ரத்னம் ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், பகீரதன், ஐங்கரன், சுகந்தி, காந்தரூபன், தயானந்தா, ஹேமலதா, சத்தியவாணி, சதீஷ், சத்யா, சங்கீதா, சஞ்சயன், ரஜீவன், நிவேர்தன், அருணேஷ் ஆகியோரது அன்பு பிரியப்பாவும், அபிநயா, சுருதி, நிலாவிழி, அகரன், இமையாள், அகலி, வேகன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.